நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா தாராபுரம் ஏரியா பூலவாடிங்கிற இடத்துல இருந்து காங்கேய இனத்தை சேர்ந்த காளைகள் கன்றுகள் கொண்டாந்துருக்காங்க.
ஆ
அதுபோக பூர்ணிக்கன்றும் கொண்டாந்துருக்காங்க. பார்க்குறதுக்கெல்லாம் ஜம்முன் இருக்கு. இதை பற்றி தான் நம்ம டீட்டெயில் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற கண்ணபுர சந்தையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே. அப்படியே உள்ளே போயிடலாம். தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. எங்கிருந்து வரீங்க, உங்க பேரு?
அண்ணா நாங்கள் தாராபுரம் பூலவாடிங்க.
ஆ,
சரிங்கண்ணா.
நீங்க பேரு?
பேர் தரணிங்க.
தரணி. வியாபாரியா இல்லை வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆனால் வியாபாரம் தானுங்க, மாட்டை வியாபாரமே தானுங்க.
மாட்டு வியாபாரம் தான்.
ஆமாங்க
ஆ, என்னென்ன மாதிரி ரகங்கள் பண்ணுவீங்க?
அண்ணா. பசு மாடு வாங்குங்க, நாட்டு மாடு சென மாடு எல்லாமே வாங்கணும் வைங்களேன்.
எல்லா ரகமும் பண்றீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. இன்னைக்கு எத்தனை உருப்படி சந்தை கொண்டாந்துருக்கீங்க? நம்ம
இன்னைக்கு நம்ம இருபத்தி ரெண்டு ரூபாய் இருக்குதுண்ணா.
இருபத்தி ரெண்டு.
ஆமாங்க, பார்த்துடலாங்கண்ணா.
அப்படியே பார்த்துடலாங்களா? ஃபர்ஸ்ட் எதுல இருந்து போலாங்க?
பாருங்க, இது இதை பாருங்க, லம்பாடி கண்ணு.
லம் லம்பாடி பூர்ணிக்கண்ணு.
ஆமாங்க
இது என்ன ரேட்டு? ஜோடி கண்ணுங்களா?
அண்ணா, ஜோடியில் இருக்குதுங்க.
ஆ,
இது தனியாக பிரித்து கேட்குறாங்கண்ணா.
தனியாக பிரித்து கேட்குறாங்க. இது எத்தனை மாசமான கண்ணுங்க?
ஆமாங்க அண்ணா, பத்து மாதம் ஆச்சுக்கா. பத்து மாதம் ஆச்சுங்க. முட்டாது, ஒன்றும் முட்டாது.
ஆ, இது வந்து எத்தனை மாசமான கண்ணுங்க?
பத்து மாதம் ஆச்சுங்கண்ணா அந்த கண்ணுக்கு.
பத்து மாசமான கண்ணு.
ஆமாங்க.
வண்டி பழக்கம் இது ஏதாச்சும் பழகிறீங்களா?
அதெல்லாம் எதுவும் பழக்கல இன்னுமே.
இன்னும் எதுவும் பழக்கல.
ஆமாங்க
ஆ, நல்ல ஜம்முன்னு இருக்கு. இது அதே ஜோடிங்களா?
ஆமாங்கண்ணா. இது மாதிரி ஜோடி. ஆனால் இது பிரிச்சு தான் கேட்குறாங்க.
என்ன ரேட்டு வருது? அறுபது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கேட்குறாங்க?
ஆனால் இது ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்லிச்சுங்கண்ணா.
ஆ,
அப்புறம் முப்பத்தேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முப்பத்தி ஏழு முட்டை. இந்த ஒரு கன்று மட்டுமா?
ஆமாண்ணா.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாண்ணா, நாற்பத்தஞ்சு ரூபா இது ஒன்றை மட்டும் சொல்லிச்சு பிரிச்சு.
சரி சரிங்க. அது ஜோடியா வாங்குற மாதிரி இருந்தா
ஆமாங்க. ஜோடியாக வாங்குற மாதிரி இருந்தால் எண்பது ரூபாய்க்கு சொன்னேங்க.
எண்பது ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. சரி அடுத்து வேற எங்க?
சரிங்கண்ணா. வேற இது ரெண்டு வல் காளைங்க, ரெண்டு சோடி காளைங்க.
ரெண்டு ரெண்டு பல் காளை.
ஆமாங்க ஆமாங்க
ரெண்டுமே ஜோடிங்களா? காது வாட்டி ச இதெல்லாம் சீரெல்லாம் பண்ணியாச்சு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க
இது ரேக்லாலைக்கு இது ஓடி இருக்கா?
ஆனால் இது மேடெல்லாம் ஓடலிங்க, திருமூர்த்தி மலை போயிட்டு வந்துருக்குதுங்க.
திருமூர்த்தி மலை. அதாவது வண்டி பழக்கம் மட்டும்தான் இருக்கு.
வண்டி பழக்கம் மட்டும்தான் இருக்குதுங்க. நீ மேடு ஓட்டலிங்க.
ஆ, இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஓட்டலாமுங்க. ஆனால் இது ரெண்டு ஒன்று இருபது சொல்லிச்சுங்க.
ஒன்று இருபது.
ஆமாங்க.
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
பல் ரெவெண்டு இல்லைங்க. ஆமாங்கண்ணா.
இதுல இடவள கரெக்டாக நிற்குதுங்களா? எது இடத்துக்கால எது வளர்த்துக்கால?
ஆ கரெக்டாக நிற்குதுண்ணா. இது இடத்துக்கால அது வளர்த்துக்காலைங்க.
வளர்த்துக்கால.
ஆமாங்க.
சேட்டை யார் இதுல அதிகமாக பண்றது?
இவர் தான் பண்ணுவாருங்க.
இவருதான்.
ஆமாங்க.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க, ஒரு ரூபாய்னா கொடுத்துடலாம்.
ஒரு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேம்மா.
சரிங்க.
இந்த கண்ணு ஜோடி கண்ணுங்களா?
ஆமாங்கண்ணா. இது மீது சோடிங்க.
இந்த காங்கேயமும் இதுவுமே ரெண்டுமே மயில கண்ணு.
ஆமாங்க.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? ரெண்டு
ஆனால் ஒரு பத்து மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க.
பத்து மாசம் கண்ணு.
ஆமாங்க.
என்ன ரேட்டு ஜி வருது?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுச்சுங்கண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க? என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க?
நாற்பது ரூபா வரைக்கும் கேட்குறாங்கண்ணா.
ம்,
நாற்பத்தஞ்சு ரூபா ஏன்னா கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா ஃபைனல் வந்தால் கொடுத்துடலான்ட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
கண்ணு நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்கண்ணா. அதெல்லாம் சூப்பராக இருக்குங்க பாருங்க.
சரிங்க. அடுத்து
ஏங்க அடுத்து காரிக்கண்ணுங்க.
காரியுமே மயிலை ஜோடிங்களா?
ஆமாங்கண்ணா.
இந்த காரி ப்ளஸ் இந்த மயிலை, இது ரெண்டுமே ஜோடி கண்ணு.
ஆமாங்க. ஆமாங்க ஜோடிங்க.
என்ன ரேட்டு வருதுங்க ஜோடியா?
எண்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
எண்பத்தி ரெண்டு. எத்தனை மாசமான கண்ணுங்க இது?
ஆனால் பத்து பத்து மாதம் இருக்குங்கண்ணா.
பத்து மாச கண்ணு.
ஆமாங்க.
விலைங்க
விலை தான் எண்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிச்சுங்க.
எண்பத்தி ரெண்டு சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் எழுபது ரூபாண்ணா கொடுத்துடலாங்க.
ஃபைனல் எழுபது ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
கண்ணு ரெண்டுமே பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கு.
ஆமாங்க.
ரெண்டு பார்க்குறதுக்கு அச்சசல ஒரே மாதிரி இருக்கு. கலர் மட்டும்தான் மாறி இருக்கு.
ஆமாங்கண்ணா.
நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு யாருமே ஜோடி சேர்த்து இருக்காங்க.
ஆமாங்க.
சரி ஓகேம்மா. அடுத்து
அடுத்து இந்த செவலக்கண்ணுங்க.
செவலை.
ஆமாங்க.
செவலை மயிலைம்மா?
இல்லைங்கண்ணா, இது தனி தனி கன்று.
தனி ஒத்த கண்ணு.
ஆமாங்க.
இது எத்தனை மாசமான கண்ணுங்க?
ஆனால் இதுக்கு பதினோரு மாதம் ஆச்சுங்க.
பதினோரு மாசம்.
ஆமாங்க.
லைட்டாக அம்மா தழும்பு இருக்க மாட்டிருக்கு,
ஆனால் அதெல்லாம் முதல் போட்டதுங்க, கண்ணில் ஓட்டுறது.
அப்படியே சரியாயிரும்.
ஆமாங்க.
பதினோரு மாசமான கண்ணு. இதோட விற்பனை விலை எத்தனை வருங்க?
ஆமாங்க. நல்லா துரு துருன்னு இருக்கு. என்னங்கண்ணா?
விற்பனை விலை எத்தனை வருங்க?
முப்பத்தாறு ரூபா சொல்லுச்சுங்கண்ணா.
முப்பத்தி ஆறு சொல்றீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் முப்பத்தி ரெண்டு ரூபா நான் கொடுத்துர்லாங்கண்ணா.
முப்பத்தி ரெண்டுன்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே. அது போக இதெல்லாமே பொடிக்கணுங்க.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் ஆவரேஜாக ஒவ்வொன்று எத்தனை மாதம் இருக்கு, என்ன ரேட்டு வரும்?
ஆனால் ஆறு மாதத்துலேருந்து கன்று இருக்குதுங்கண்ணா நம்மக்கிட்ட.
ஆறு மாசத்துலேருந்து ஒரு வயசு ஒன்றரை வயசு மட்டும் இருக்கு.
ஆமாங்க. ஆமாங்க.
ரேட்டுமா
ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்ப விலை பாஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குதுங்க.
பாஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
ஆமாங்க.
சரி சரி.
ஏனுங்கண்ணா?
இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாக கூப்பிடலாங்க.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு எண்பது அறுபத்தஞ்சு.
ம், அறுபத்தஞ்சு. பேர் தரணி பூலவாடி.
பேர் தரணிங்கண்ணா. பூலவாடி.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.